வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோடு பெரியபட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆயிருக்குங்க. வில்லேஜிலிருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மரம்ங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. சின்ன பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டுடன் அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஈபியும் நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. வீடு பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஆறு சப்போட்டா மரம் இருக்குதுங்க. சப்போட்டா பழம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க.
வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு தேங்காயிலிருந்து ரெண்டாயிரம் தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. குறைந்த பட்ஜெட்டில் ஃபார்ம் ஹவுஸோட நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் ஃபார்ம் ஹவுஸோட தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. தனியாக போர்வெல் வந்துருங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இபியும் நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. ஃபைவ் ஹெச்பியில் ஃப்ரீ இபி இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. போர்வெல் ஃப்ரீ இபியோடு பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டில் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.